ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை மனம் மிதக்கும் பொருள் போன்றது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனம் நீரில் மிதக்கும் பொருள் போன்றது. எப்போதும் அது தன் இயல்பை மறந்து உலகத்தில் கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கும். அதற்கு யதார்த்தம் புரியாது. பகவான் ரமணர் அக்ஷரமணமாலையில் ஊர்சுற்றுளம் விடாது உனைக்கண்டு அடங்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா என்று பாடுகிறார். எப்போது மனம் உலகத்தில் ஊர் சுற்றி திரிகிறது. இறைவனுடைய அழகிய திருவடிகளைக் கண்டு தொழுதால் ஒழிய அது அடங்காது. மனம் உருவமற்ற ஒரு பேய் போன்றது. சட உடல் நான் என்னாது சச்சித் உதியாது. உடலளவா நான் என்று உதிக்கும் இடையில் இது சித் சட கிரந்தி பந்தம் ஜீவன் நுட்பமை அகந்த இச்சம்சாரம் மனமென்னுமே. ஜடமாகிய உடல் நான் என்று அகங்காரம் கொள்ளாது. சச்சித் வஸ்துவான ஆத்மா உதிக்காது. இவ்விரண்டுக்கும் இடையில் உடலின் அளவாக அகங்கார ரூபமாய் ஒன்று உதிக்கும். இதுதான் சித் சட கிரந்தி பந்தம் ஜீவன் நுட்ப சரீரம் அகங்காரம் இந்த சம்சாரம் மனம் எல்லாமும் இதுதான். மனம் என்பது சத்வஸ்துவான ஆத்மாவையும் சடவஸ்துவான உடலையும் இணைக்கும் பேய் போன்ற உருவம் கொண்ட அகங்காரம். மனதிற்கு யதார்த்தம் புரியாது. யதார்த்தத்தில் விவகரிக்க மனதை இதயத்தில் ஆழ்த்தி நிலைபெறச் செய்ய வேண்டும். அதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, மனம் தன்னை யார் என்று விசாரிக்க வேண்டும். இதையே பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் கூறுகிறார். நான் ஆரென மனம் உள்நாடி உளம் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றும் ஒன்று தானாக தோன்றினும் நான் என்ற பொருள் பூன்றமது தானாம் பொருள். நான் யார் என்னும் விசாரத்தால் மனம் உள்முகமாகி இதயத்தில் சேரவே நான் என்னும் அகங்காரத்தின் தலை சாய நான் நான் என்று ஒன்று அவ்விடத்தில் தானாக தோன்றும். அப்படி தோன்றும் அது அகங்காரமல்ல, அது சத்திய பொருள், அது பூரணம், ஆத்மாவின் உண்மை சொரூபம். மனம் ஊர் சுற்றுவதை தடுக்க பகவான் கூறும் இரண்டாவது உபாயம், அதை பிராணாயாமம் மூலம் இதயத்தை அடையச் செய்ய வேண்டும். கும்பகத்தில் லயமடைந்த மனதை தன்னை யார் என்று உணரச் செய்ய வேண்டும். பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடலில் வழி உள்ளடக்க வலைபடு போல் உளமும் ஒடுங்குறும் உந்தீபர ஒடுக்க உபாயம் இது உந்தீபர. பிராணாயாமத்தில் மூச்சை உள்ளே அடக்கும் கும்பகத்தில் மனமும் வலையில் அகப்பட்ட பறவை போல் அடங்கும். இதை மன இது மனதை அடக்க ஒரு உபாயமாகும். அவ்வாறு அடங்கிய மனம் லயப்படுமே அன்றி அழியாது. லயம் நாசம் இரண்டாம் ஒடுக்கம் லயத்து உளது எழும் உந்தி பெற எழாது உரு மாய்த்தலே உந்தி பெற.
அவ்வாறு லயப்பட்ட மனம் அழியாது மறுபடியும் உதித்தெழும். மனம் ஒரு உருவத்தை பற்றி கொண்டு எழாமல் அது யாது என்று உணரச் செய்தால் அதன் பேய் உருவம் அழிந்து ஆத்மஸ்வரூபமாய் ஒளிரும். தன் உண்மை சுரூபம் ஆத்மா என்று உறுதி ஏற்படும் வரை பயிற்சி தொடர வேண்டும். மனம் ஏன் சதா உலகில் சுற்றித் திரிகிறது என்றால் பழக்க தோஷமே காரணம். அது பக்கத்து தோட்டத்தில் திருட்டு மேய்ச்சலுக்கு பழக்கமான பசுமாட்டை போன்றது. தன் தோட்டத்தில் பசுமையான புல் இருந்தாலும் அதை விட்டுவிட்டு பழக்க தோஷத்தால் பக்கத்து தோட்டத்திற்கே மேய்வதற்கு ஓடும். அதுபோல நித்திய ஆனந்தமான தன் ஆத்மஸ்வரூபத்தில் மனம் தங்காது. தன் அறியாமையால் உலகப் பொருள்களில் சுகம் இருக்கதாக அதை தேடி ஓடுகிறது. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சீடன் குருவிடம் கேட்டான், சுவாமி, ஜென் தியானம் என்றால் என்ன? குரு சொன்னார், நடப்பது தியானம், உட்காருவது தியானம், பேசுவது அல்லது மௌனமாக இருப்பது, செயலாற்றுவது, செயல் புரியாமல் இருப்பது, இவை எல்லாவற்றிலும் மூலப்பொருள் எப்போதும் அமைதியில் உள்ளது. மரணத்தின் விளிம்பிலும் விஷம் அருந்தும் போதும் கூட மனம் அசையாமல் இருப்பது தியானம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.